ஆயிஷாவிலிருந்து அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். BTTRB Tamil department provisional selection லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 7 Turn Reserved இருக்குது. அந்த 7 டர்ன் ரிசர்வ்டில் தமிழ் B.Lit முடித்து விட்டு TPT படித்த ஆசிரியர்கள் நிலை கேள்விக்குறியாக இருக்குது. இப்போது 7 டர்ன் ரிசர்வ்டில் 3 ஆசிரியர்கள் தமிழ் பண்டிட் பயிற்சியும் முடிச்சிருக்காங்க, பிஎடும் முடிச்சிருக்கிறதுனால நீதிமன்றத்தோட ஆணை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நான் தமிழ் பண்டிட் பயிற்சிக்கு எனக்கு உரிமை மறுக்கப்படும் பொழுது நான் பிஎட் முடிச்சிருக்கிறேன், அப்போ நான் பிஎட் முடிச்சிருக்கனால எனக்கு B.Lit with BEd வச்சு எனக்கு பணி நியமனம் கொடுக்கணும், நான் மெரிட் அடிப்படையில் அதிக மார்க் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு 3 ஆசிரியர்கள் தாங்கள் படித்த பிஎட் வச்சு குவாலிஃபை ஆகுறாங்க. 7 ஆசிரியர்கள் 3 பேர் வந்து B.Lit Tamil with BEd வச்சு நீதிமன்றத்தை ஆணை வாங்கிட்டாங்க. அதன் வழியாக அவர்கள் வந்து இப்போது செலெக்ஷன் லிஸ்ட்டில் உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் என்ட்ரு ஆகிறதுனால வேறு யாருக்கும் பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி இது நிர்ணயிக்கப்பட்ட பணியிடம். இங்கே 189 190 அப்படின்னு சொல்லி Turn Reserved சொல்லிவிட்டு அவர் என்ன கம்யூனிட்டியில் இருக்காங்கன்னு இருக்கும், அவர்களுக்கு குறிப்பிட்ட பள்ளிக்கல்வித்துறையும் ஒதுக்கியிருக்காங்க. அதனால் இவர்களுடைய பெயரை வந்து நடுவில் சேர்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா இந்த சாரம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ சில நடுவில் 2 செங்கல்லாம் எடுத்துகிட்டு தான் சாரம் போட்டிருப்பாங்க. இந்த சாரத்தை திரும்ப 2-3 செங்கல் காலியாக இருக்கும். அது தேவைப்படும் போது என்ன பண்ணலாம், அந்த செங்கல் வச்சு பூசிடுவாங்க. அந்த மாதிரி இந்த Turn Reserved பார்த்தீங்கன்னா ரேங்க் நம்பர் 30, இது ஜிடியில் இருக்குது, பள்ளிக்கல்வித்துறை ஒதுக்கியிருக்காங்க, டிஎஸ்சி ஒதுக்கியிருக்காங்க. அப்போ இந்த 7 ஆசிரியர்களில் 3 ஆசிரியர்கள், இப்போ இந்த லிஸ்ட்டில் பார்க்குற 7 பேரில் 3 ஆசிரியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீதிமன்றத்தோட ஆணை பெற்று நாங்கள் தமிழ் பண்டிட்டுக்கு எனக்கு உரிமை மறுக்கும் பொழுது என்னத்தில் பிஎட் இருக்கிறதுனால பிஎடை சப்மிட் பண்ண அலோவ் பண்ணுங்கள், அதன் அடிப்படையில் வேலை கொடுங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தோட தீர்ப்பு வாங்கிட்டாங்க. இப்போ மீதி இருக்கிற 4 ஆசிரியர்கள் தமிழ் பண்டிட் பயிற்சி முடித்தவர்கள், அவங்களுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக தான் நிற்குது. இது பள்ளிக்கல்வித்துறையின் விதிகளும் ஆசிரியர் தேர்வாரியும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும். இப்போ இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா, the petitioner must be permit to submit the B.Ed degree certificate and the name of petitioner must be included in provisional selection list for the post of graduate Tamil and proceed the further accordance with law. அவ்வளோதான். இவங்க TPT வச்சு அப்ளை பண்ணியிருந்தாலும் என்கிட்ட பிஎட் இருக்குது, அதனால் எனக்கு அதில் வச்சு வேலை கொடுங்கன்னு சொல்லி நீதிமன்ற ஆணையை வாங்கிட்டாங்க 3 ஆசிரியர்கள். இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா லெஃப்ட் சைடில் லைக்கை போட்டு ரைட் சைடில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் தொடர்ந்து இன்னும் நிறைய நீதிமன்றத்தின் ஆணைகள் இன்எலிஜிபிள் டீச்சர்ஸ் எல்லாம் எலிஜிபிள் ஆகியிருக்காங்க, அவங்களுடைய நீதிமன்றத்தின் ஆணையெல்லாம் இந்த Aayesha Teachers Family வழியாக வரும். அதே போல் இது போன்ற நீங்கள் ஏதாவது நீதிமன்ற ஆணை வாங்கியிருக்கீங்கன்னா என்னோடய நம்பருக்கு அனுப்புங்க, ஆயிஷா அகாடமி நம்பருக்கு அனுப்புங்க. அதை பற்றி நம்ம அத்தனை ஆசிரியர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஏன்னா நீங்கள் நீதிமன்றத்தின் ஆணை பெற்றிருக்கீங்கன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பயம் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா நீதிமன்றத்தின் ஆணை பெற்று தான் உள்ளே வராங்க, இது தடையானெல்லாம் கிடையாதுன்ற அச்சம் வந்து விலகும். நீதிமன்றத்தோட தீர்ப்பு பெற்று வருகின்ற ஆசிரியர்கள் உங்களோட ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் விருப்பம் இருந்தால் என்னோடய நம்பருக்கு அனுப்புங்க. நீங்கள் எந்த வகையில் நீதிமன்றத்தின் அந்த தீர்ப்பை பெற்று பணி நியமனத்தை பெறுகிறீர்கள் என்பது மற்ற ஆசிரியர்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு வழிவகை ஏற்படும். அதன் பிறகு தடையாணை என்பது இன்எலிஜிபிள் டீச்சர்ஸ் எலிஜிபிள் ஆகிறது என்பது மற்ற ஆசிரியர்களுக்கு தடையாணை கிடையாது. வித்தல்டில் இருக்கிறவங்க எலிஜிபிள் ஆகி வரும்பொழுதும் அது நீதிமன்ற ஆணைந்தாலும் தடையாணை கிடையாது என்கின்ற ஒரு அச்ச உணர்வு நீக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். இன்எலிஜிபிள் இருக்கிறவங்க யார் வழக்கு போட்டாலும் அதை வந்து ஏற்கனவே செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு வராது. ரேங்கிங்கில் பாதிப்பு வரும். இன்எலிஜிபிள் இருக்கிற டீச்சர்ஸோட மார்க் வந்து எலிஜிபிள் ஆகி வரும்போது ரேங்க்கில் மாற்றம் வரும். மற்றபடி பணி நியமனத்தில் மாற்றம் எங்கே வரும்னா அந்த இறுதி நிலையில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு ஒரு பாதிப்பு வரலாம். இந்த தகவலெல்லாம் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் டீச்சர்ஸுக்கும் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணுன்னு தகவல் கொடுக்கணுன்னா நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. இது வந்து இந்த 7 டர்ன் ரிசர்வில் பர்டிகுலர் ஒரு order copy. The petitioner must be permitted to submit the BA degree answer must be petitioner name வந்து இன்க்ளூட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க ஆரம்பத்தில் the candidate to be cannot be considered, இவங்க TPT வச்சு அப்ளை பண்ண கன்சிடர் பண்ணலை. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, petitioner has secured more marks, so ultimately provision selection list only the relim in selection list real appointment not yet to taken. இன்னும் நியமனம் நடக்கலை, பள்ளிக்கல்வித்துறைக்குள்ள இன்னும் நியமன ஆணை கொடுக்காதனால இவங்க ஹையஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. அதனால் இவங்க பேரையும் இன்க்ளூட் பண்ணி என்ன பண்ணணும், ப்ரொவிஷன் லிஸ்ட்டை விட்டு அவங்களுக்கு பணி நியமன ஆணையத்தை கொடுங்க அப்படின்னு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வழக்கு 30/10/2000 தீர்ப்பு வந்திருக்கு, ஆணை வந்திருக்கு. அது writ petition stand allowed with above direction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டைரக்ஷன் கொடுத்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து என்னென்னா, இந்த 3 ஆசிரியர்கள் தவிர்த்து பார்க்கலாம். இப்போ TPT முடித்த 4 ஆசிரியர்கள் பிஎடே முடிக்காமல் TPT மட்டுமே முடிச்சிருக்கோங்க. இப்போ இவங்களுடைய நிலைகளுக்காக போராட வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு ஆளாக்கியிருக்காங்க. இந்த 4 ஆசிரியர்கள் போராடி பெறுகின்ற உரிமை 40,000 தமிழ் பண்டிட் பயிற்சி பெற்றவர்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்க போகிறது. இந்த TPT ரிலேட்டடாக எப்படி நம்ம தமிழ் அண்ணாமலை யூனிவர்சிட்டி வித்தல்டுக்கு போராடி அந்த அரசாணையை பெற்றோமோ, அதே போல் தற்போது இந்த தமிழ் பண்டிட் பயிற்சி முடித்த தமிழ் ஆசிரியர்களுக்காக ஒரு அறவழி போராட்டமும் அறவழி முன்னெடுப்பும் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். 4 ஆசிரியர்களுக்கான உரிமை மட்டும் கிடையாது. இந்த 4 ஆசிரியர்கள் உரிமைகளை பெற்றால் எதிர்காலத்தில் தமிழ் பண்டிட் பயிற்சி பெற்றவர்கள் பட்டதாரி ஆசிரியர் ஆவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற ஒரு உரிமை மீட்பு போராட்டமாக தான் இது இருக்க போகுது. அதனால் தமிழ் பண்டிட் பயிற்சி முடித்தவங்க ஆயிஷா அகாடமி நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதில் முக்கியமான ஆசிரியர்கள்லாம் இதில் இணைந்து செயல்படுறாங்க. சுரேஷ்குமார் சார், தாமோதரன் சார், இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இதற்கான அரசாங்க ரீதியாக அலுவலக ரீதியாக நேரடியாக அணுகுமுறைக்கு உட்பட்டிருக்காங்க. ஸோ இதில் விருப்பப்படுறவங்க என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த டீச்சர்ஸோட குழுவில் இணைந்து நீங்கள் செயல்படுவதற்கு வாய்ப்பாக அமையும். ஏனென்றால் இது தமிழில் அந்த தஞ்சை பல்கலைக்கழகம் பாடத்திட்டத்திலேருந்து வரலாற்றை நீக்கியிருக்காங்க. காரணம் என்ன, 6 மாதம் இந்த படிப்பே 6 மாதத்துக்கான பயிற்சி தானே. அப்போ இதை என்ன பண்ணிக்கணும், ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அந்த படிப்பை வந்து தக்க வச்சுக்கணும். ஆனால் தக்க வைக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் இப்போ 40,000 தமிழ் புலவர் பயிற்சி முடித்தவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக நிற்குது. இதற்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா B.Lit Annamalai university அரசாணை எப்படி இப்போ ஒன்றிணைந்து பெற்றார்களோ அதுபோல் தமிழ் பண்டிட் படித்தவர்கள் பயிற்சி முடித்தவங்க உங்களாலும் தமிழ் ஆசிரியர் ஆக முடியும் என்ற உரிமை மீட்டு அந்த கோரிக்கை போராட்டத்துக்கு தயாராகணும். உங்களுடைய பணி நியமனம் உறுதி செய்யப்படணும் அப்படின்னா ஆயிஷா அகாடமி நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த தமிழ் பண்டிட் பயிற்சி முடித்த ஆசிரியர்கள் குழுவில் இணைந்து நீங்கள் செயல்படலாம். இது முக்கியமான ஒரு தீர்ப்பும் கூட. ஏன்னா இப்போதைக்கு 7 டேர்ன் ரிசர்வில் 3 ஆசிரியர்களுக்கு பிஎட் முடித்தவங்க எலிஜிபிள் ஆகி உள்ளே வந்துட்டாங்க. அப்போ மீதி 4 பேர் வெளியில் தான் இருக்காங்க. வெளியில் இருக்காங்கன்னா அவர்களுக்கான காலி பணிகள் அப்படியே இருக்குது. டேர்ன் ரிசர்வ் சொல்லி போட்டுட்டாங்க. இப்போ அந்த தமிழ் பண்டிட்டுன்ற பட்டய சான்றிதழ் வந்து அவங்களுக்கு எலிஜிபிள் ஆகணும், அரசாணை பிறப்பிக்கப்படணும். அது கிடைச்சிருச்சுன்னா அவர்களும் தமிழ் ஆசிரியர் ஆகிடுவாங்க. அவர்கள் தமிழாசிரியர் ஆகும் பொழுது அந்த 4 ஆசிரியர்கள் போலவே எத்தனை ஆசிரியர்கள் தமிழ் பண்டிட் பயிற்சி மட்டுமே முடித்து B.Lit முடித்தவர்களுக்கு எதிர்காலத்தில் தேர்வு எழுதுவதற்கும் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பணியை மேற்கொள்வதற்கும் வழிவகையாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாது முறை அவர் கேள்வி.